நிஜமாவே வந்து இந்த கதை நல்லா போகுது அப்படின்னு நம்மளே இது வரைக்கும் போட்டிருக்க அத்தனை ரிவ்யூலையுமே சொல்கிற அளவுக்கு Ayyanar Thunai ஒரு மாதிரி ரசிக்கிறபடியான ஒரு கதையாகவும் இருக்குது. கதாபாத்திரங்கள் அவங்க உருவாக்குன விதம் எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. சிறகடிக்க ஆசையில் நம்ம அடிக்கடி பாராட்டுற ஒரு விஷயமே என்னென்னா, கதை போர் அடித்தா கூட அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் தனியாக ஒரு யூனிக்கான ஒரு கேரக்டர் இருக்கும். அதனாலேயே வந்து நம்மளால் வந்து ஒன்றிச்சு போக முடியும். சில சீரியல்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கதாபாத்திரத்தை பாதியிலே மாற்றி விட்ருவாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கும், கேரக்டர் ஆர்க்காலாக இருக்காது, ஜம்ப் பண்ணி ஒரு மாதிரி சம்மந்தம்லாம் பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நல்லவங்களாக இருப்பாங்க போன வாரம், அடுத்த வாரம் கெட்டவங்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இங்கே வந்து உண்மையான ஒரு ஆர்க் இருக்க மாதிரி தெரியுது. இப்படியே கொண்டு போனால் நல்லாயிருக்கும். அதுலேயும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அந்த 4 பசங்களுக்குள்ளார சண்டெல்லாம் வந்தாலும் கூட பாசம் அதிகமாகவே இருக்குது. சேரன், சோழன், பாண்டியன் அண்ட் பல்லவனுக்குள்ளார. அதுலேயும் வந்து இப்போ அடுத்த கட்டமாக வந்து அவங்க அப்பா நடேசனுக்கு கொஞ்சம் கூட வந்து பாசம் இல்லையோ நினச்சிக்கிட்டு இருந்தால் இந்த வீட்டை வெள்ளை அடித்து கொஞ்சம் சரி பண்ணலான்னு பார்த்தா அந்த பெரியப்பாவும் அத்தையும் வந்து அதை தடுத்து நிறுத்த இவர் நேராக அவங்க வீட்டுக்கே உருட்டுக்கட்டையோட போய்ட்டு அடித்து வெளுத்து விட்ருவோண்டா, எனக்கு உயிரில் என் பேர் தான் இருக்குது, என் பிள்ளைங்க யாரும் இல்லை நினச்சேன், என் பிள்ளைங்க அனாதை இல்லை, நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து பேசிடுறாரு. அவருடைய பாசத்தையும் வெளிப்படுத்திடுறாங்க. இதுக்கு நடுவில் முதல் தடவையாக சோழனும் நிலாவும் சந்திக்க போகிறாங்க. இப்போ அந்த நிலா அண்டு சூரியன் எல்லாரும் சேர்ந்து காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த கார் வந்து தெரியாமல் தப்பாக அந்த சூரியன் ஒட்டி அந்த சோழனோட காரில் இடித்து அதில் ஒரு சண்டை நடக்க கடைசியாக நிலா வந்து சோழனுக்கு சப்போர்ட் பண்ணுறது வந்து சூரியனுக்கு கடுப்பாக போகுது. ஸோ சூர்யாவுக்கு கடுப்பாகும் பொழுதே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சோழனுக்கு இந்த நிலா மேலே ஒரு க்ரஷ், அவருக்கு தான் பார்த்த எல்லா பொண்ணுடைய க்ரஷ் இருக்கே. ஸோ அதுலேருந்து இவங்களோட ஜோடி எப்படி ஆரம்பிக்க போகுது. இப்போ இந்த பொண்ணு வீட்டிலேருந்து வேணான்னு சொன்னதுக்கு பிறகு இந்த கார்த்திகாவும் சேரனும் எப்படி வந்து ஒரு பேர் ஆக போகிறாங்கன்னு பல விஷயங்கள் நடக்க போகுது. ஓவராலாக இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க? இந்த கதாபாத்திரங்களில் எந்த கதாபாத்திரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த ஜோடியை பார்க்க ஆசைப்படுறீங்க, ப்ளஸ் நீங்கள் புதுசாக ஆரம்பித்த சீரியல்களில் எந்த சீரியல் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே வந்து கீழே இருக்க அந்த ஒரு ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் அண்ட் மிந்த்ராவில் சூப்பரான பல ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. பிடிச்ச ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.